கோவையே ஸ்தம்பிச்சு போயிருக்குது, எல்லா இடத்துலையும் எங்க கொடி தான், கொடி பறக்குதா அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்கள் காலையிலிருந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடக்கிற பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்றுக்கிறதுக்காக vijay வந்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து அவர் வேன்ல ரோட் ஷோ மாரி ஒன்று பண்ணியிருக்கிறாருங்க. அந்த வீடியோக்களை போட்டு தான் இப்படி எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே தவெக தொண்டர்கள் பண்ற சேட்டையெல்லாம் இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு வருதுங்க. ஒருத்தர் மரத்துல இருந்து வேன்ல குதிக்கிறாரு, இன்னொருத்தர் பேரிகார்டை தாண்டி வேன்ல ஏறாரு, இன்னொருத்தர் வண்டி மேல ஏறிக்கிட்டு எனக்கு துண்டு போட்டு விடுங்க, எனக்கு துண்டு போட்டு விடுங்கன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. இன்னொரு தொண்டரோ தலைவா எங்களுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு காட்டு தலைவா அப்படின்னு சொல்லி கூலிங் கிளாஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதையுமே vijay போட்டு காட்டுறாரு. எனவே விஜய்க்கு பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்கிறத விட இந்த தொண்டர் படையை சமாளிக்கிறதே பெரிய சோதனையா அமைஞ்சிருக்குதுங்க. எனவே இது சார்ந்த காணொலியை நிறைய பேர் ஷேர் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் அந்த துண்டு கொடுத்து போட சொன்னார் பாத்தீங்களா, அவரு அடம் பிடிக்கிறத பார்த்து vijay கொடுத்த ரியாக்ஷன் தான் இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. மேலும் அதுல குறிப்பா சுட்டி காட்டுறது என்னன்னா, அந்த தொண்டர் விஜயை தொட்டு கூப்பிடும் போது உடனே திரும்பி பார்த்த vijay திரும்பவும் தன்னை அவர் தொட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய கையை ஒதுக்கி அவர் பண்ற ரியாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமானதாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி பதிவிடுறாங்க. மேலும் ரோட் ஷோ வரும்போது ஒருத்தர் மரத்து மேல ஏறி அந்த வேன்ல குதிக்கிற அளவுக்கு இருக்குதுன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. மேலும் கூலிங் கிளாஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி சேட்டை பண்றது எல்லாமே இன்னுமே விஜயை ரசிக்க மனப்பான்மையில தான் எல்லாருமே அணுகுறாங்க அப்படிங்கறத தான் காட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவிடுறாங்க. அதாவது vijay அப்படிங்கிறவரு ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான், அதை தாண்டி அவர் அரசியல் கட்சி தலைவரா இன்னுமே உருவெடுக்கல அப்படிங்கிறத அவருடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களுமே போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. மேலும் vijay அவர்களுக்கே நல்லா தெரியும், இந்த ரசிகர்கள் யாரும் கட்சியை பார்த்தோ இல்ல கொள்கையை பார்த்தோ கொடியை பார்த்தோ வர கிடையாது, விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஆக vijay அவர்கள் இன்னுமே ரசிக மனப்பான்மையில் இருக்கிற தொண்டர்களை எப்படி அரசியல் மையப்படுத்தி கொள்கையை சொல்லி அவங்கள அரசியல் வாரியர்களா உருவாக்க போறாரு அப்படிங்கிறது அவர் முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்ங்க. அதுலயும் குறிப்பா இன்னொருத்தர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, சோசியல் மீடியால வந்துட்டு இவருக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு கேட்டவங்க எல்லாமே வரிசையில வாங்க பாத்தீங்களா கூட்டத்தை அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபயர் விட்டு சிபிஐ வெல்கம்ஸ் விஜய்னு சொல்லி ஹேஷ்டேக போட்டு வச்சிருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தாங்க வந்துச்சு. இந்த போஸ்ட் அவர் எந்த அர்த்தத்துல போட்டிருந்தாருன்னு தெரியல, ஆனா அது உண்மையா தாங்க இருக்குது. விஜய்க்கு யாருமே அச்சுறுத்தல் கிடையாதுங்க, அவருடைய தொண்டர்களை தான் முழு நேரம் அச்சுறுத்தலாவே செயல்பட்டு வராங்க. எனவே இவங்களை சமாளிக்கிறதுக்கு ரெண்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு போடணுங்க. ஆனா இதெல்லாம் புரிஞ்சிக்காம இதையே பெருமையா நினைச்சு பாத்தீங்களா கூட்டத்தை, ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கு புரிதல் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு கொண்டு பண்ணுது. ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்புங்க. ஆனா vijay ரசிகர்கள் என்ன ட்விஸ்ட் பண்றாங்கன்னா, பாத்தீங்களா கூட்டம் கூடுது அதுக்காக ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அது ரெண்டுத்தையும் மிஸ்மேட்ச் பண்ணி தப்பான புரிதல்ல இருக்கிறாங்க. அச்சுறுத்தல் கொடுக்கறது இவங்க தான், ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு கேட்டாங்கன்னு தெரியுமான்னு சொல்றது இவங்க தான். எனவே இவங்களுடைய மைண்ட் செட் நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலங்க. எனவே விஜயோட தொண்டர்கள் பண்ற சேட்டைகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு தீவிரமான பிரச்சனையை எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. அதாவது ஒரு தொண்டர் எப்படி ஒய் பிரிவு பாதுகாப்பை பத்தி சரியான புரிதல் இல்லாம போஸ்ட் போட்டு சிரிச்சிட்டு இருக்காரோ, அதே மாதிரி தான் ஒய் பிரிவு பாதுகாப்பை Vijay அவர்கள் சரியா அணுகவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. குறிப்பா தன்னுடைய விளம்பர மோகத்துக்காக ஒரு இடத்துல ஒய் பிரிவு வேணும், இன்னொரு இடத்துல ஒய் பிரிவு வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை விளம்பரத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அந்த வேன்ல வரும்போது இவரு மட்டும் தான் மேல நின்று இருந்தாரு. அங்க ஒய் பிரிவை சேர்ந்த பாதுகாப்பு படையினர் யாருமே கிடையாதுங்க. அவங்க எல்லாருமே வேனுக்கு உள்ள இருக்கிறாங்க. நம்ம சிஎம் கான்வாய் இல்ல முக்கியமான தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது பார்த்திருப்போம், இப்படி தலைவர்கள் என்னதான் மேல நின்று பேசிட்டு இருந்தாலுமே கீழே தொங்கியபடி கூட பாதுகாப்பு படையினர் இருப்பாங்க. ஆனா இப்போ விஜயோட ரோட் ஷோவை பொறுத்த வரைக்கும் தன்னை தவிர அங்க யாருமே போக்கஸ்டா தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே கீழே உட்கார வச்சுட்டு தான் மட்டும் தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பர ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காரு. எனவே இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது அப்படிங்கறதான் பலரும் முன்வைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் இப்படி மரத்துல இருந்து குதிக்கிறது, பேரிகார்டை ஏறி தாண்டறது அப்படிங்கிறது உண்மையாலுமே விஜயோட உயிருக்கு அச்சுறுத்தல தான். அப்படி ஒருவேளை விஜய்க்கு அச்சுறுத்தும் வகையில ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா அதுக்கு யார் பொறுப்பு? பை பிளஸ் பாதுகாப்பு படையினர் மேல குத்த சொல்லுவாங்களா, இல்ல அந்த பொறுப்பை Vijay ஏத்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. எனவே வாரியர்ஸ்ன்னு சொல்லி வானரங்கள் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிற Vijay அவர்கள் இந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து தான் விஜய்க்கு முதல்ல பாதுகாப்பு தேவை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் நமக்கு உணர்த்துது. ஆக தனி விமானம், தனக்குன்னு ஒரு பிரச்சார காரு, அதுல போர் அடிச்சா தனக்குன்னு ஒரு கேரவன் அப்படின்னு சொல்லி ஒரு லக்ஸூரியஸான வாழக்கூடிய ஒரு மனிதர் மக்களுடைய கஷ்டங்களை எப்படி புரிஞ்சுக்குவார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதுங்க. மேலும் இந்த தனி விமான செய்தியை கேட்ட உடனேயே நமக்கு என்ன உடனே ஞாபகம் வந்துச்சுன்னா, இதே மாதிரி தான் கமலஹாசன் அவர்கள் ஹெலிகாப்டர்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் இப்போ அரசியல்ல எந்த நிலைமையில இருக்கிறாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். மேலும் கடைசியா நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, மரத்துல இருந்து குதிக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்கள் கிட்ட இருந்து காப்பாத்திக்கிறதுக்காக ஒய் பிரிவு பாதுகாப்பை Vijay அவர்கள் பயன்படுத்திக்குவாரா அப்படிங்கறதெல்லாம் போக போக பார்ப்போம்.